Kettai நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தவரையும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேட்டையில் பிறந்தவர் கோட்டை ஆழ்வார் அப்படின்னு. அது ஏன் அப்படின்னா, இந்த கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். புதன் அப்படிங்கிறது ஒரு அறிவு, புலமை, இதையெல்லாம் தன்னடகத்தே வைத்து கொள்ளக்கூடிய ஒரு கோள். அதனுடைய வெளிப்பாட்டு தன்மை கேட்டை நட்சத்திரத்தில் அதிகமாக இருக்கும். அப்போ கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை ஆழ்வார்கள் என்பது ஒரு பழமொழி. அப்போ இவர்களுடைய குணாதிசயங்களும் நல்ல அறிவு கூர்மையாக இருக்கும், புத்திசாலித்தனமாக இருக்கும், மற்றவர்களுக்கு ஒரு கைடன்ஸாக இருப்பீங்க. இந்த கேட்டை நட்சத்திரத்தை வலுவூட்ட என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு அதி தேவதைகள், அதி தேவர்கள் இருக்கிறாங்க. இந்த அதி தேவதைகளையும் அல்லது அதி தேவர்களையும் நீங்கள் வணங்கும் பொழுது தான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறும். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் எப்படி வலுப்பெறும் அப்படின்னா, உங்களோட அதிதேவரான இந்திரனை வணங்கும் பொழுது வலுப்பெறும். உங்களுடைய அதிதேவரான இந்திரனை நீங்கள் வணங்கும் பொழுது உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வலுவடையும். ஜென்ம நட்சத்திரம் வலுவடையும் பொழுது நீங்கள் வலுவடைவீர்கள். இந்திரன் அப்படிங்கிற கடவுள், இந்த தேவலோக அரசன் நிறைய கோயில்களில் இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு அவருடைய ஒரு உருவம் பொறித்த ஒரு ஃபோட்டோவை நீங்கள் ஒரு லேமினேஷன் செய்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்துக்கொண்டு பூஜித்து வாருங்கள். அதுவும் உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்று பூஜித்து வாருங்கள். ஜென்ம நட்சத்திரம் மாதம் ஒரு முறை வரும். அந்த ஜென்ம நட்சத்திரத்தை நீங்கள் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அந்த ஒரு நாள் நீங்கள் செய்யும் அந்த விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய சூட்சும தேகத்தில் இருக்கக்கூடிய ஆன்ம சக்தியை அதிகரிக்கும். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு சந்திரன் பிரவேசிக்கிறார். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தையும் அன்று அவர் வேகமாக கடந்து செல்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டு முறைகள், யோக அபியாசங்கள், தியானங்கள் இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுடைய சூட்சும தேகம் வலுவடைகிறது. சூட்சும தேகம் வலுவடைந்தால் தூள தேகமும் வலுவடையும். அப்போது முடிவெடுக்கும் திறன் உங்களுக்கு நன்றாக இருக்கும். சந்திரன் மனோகாரகனாக ஜோதிடர்களிலும் ஆன்மீகத்திலையும் பெரியவர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போது மனோகாரகன் உங்கள் நட்சத்திரத்தில் ஸ்தாபனமாக இருக்கிறப்போ நீங்கள் இந்த தெய்வ வழிபாட்டை ஜென்ம நட்சத்திர அதிதேவரை வணங்கும் பொழுது நீங்கள் நல்ல ஒரு உயர்வை பெறுவீர்கள். இந்த நாளன்று, இந்த ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் முடி திருத்தம் செய்யக்கூடாது, சவரம் செய்யக்கூடாது, எண்ணெய் ஸ்நானம் செய்யக்கூடாது, நீண்ட தூர பிரயாணங்கள் செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுடைய ஆன்ம தேகத்தில் இருக்கக்கூடிய சக்தி வீணாக போய்விடும். அப்போது சக்தியை சேர்த்தக்கூடிய இந்த இடத்துல நீங்கள் சக்தியை தொலைக்கக்கூடாது. அப்போது நான் சொல்ல விரும்பும் ஒரே விஷயம், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான கேட்டைக்கு அதிதேவரான இந்திரனை வணங்குங்கள். வணங்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வலுவடைந்து நீங்கள் வலுவடைவீர்கள். இந்திரனை வணங்குங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள். நன்றி.